அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் பொது தமிழ் வினா விடைகள். முதலாவது பாருங்க, பெயர் சொல்லின் வகையறிதல். பெயர் சொல்லின் வகையறிதல் சரியான விடைகளுடன் அதற்கு நேராக சரியான விடை கொடுத்துருக்கேன். ஒன்று, சென்னை. சென்னையுடைய பெயர்ச்சொல் இடப்பெயர். மண் என்பதன் பெயர்ச்சொல் இடுகுறிப்பெயர். மரம் என்பதன் பெயர்ச்சொல் காரணப்பெயர். அரசன், அரசன் என்பதன் கா பெயர்ச்சொல் காரணப்பெயர். எவர் என்பது வினாப்பெயர். அடுத்ததாக பொருத்துக சரியான விடைகளுடன். பிற மொழி சொல், அதற்கு நேராக தமிழ்ச்சொல். பாருங்க, ஐதீகம் இது வந்து பிற மொழிச்சொல், அதாவது அதற்கு நேரான தமிழ்ச்சொல் உலக வழக்கு. இருதயம் அதற்கு தமிழ்ச்சொல் நெஞ்சகம். ஆஸ்தி சொத்து. உபசரித்தல் விருந்தோம்பல். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிக. சரியான விடைகளுடன். மூவேந்தர், மூவேந்தர் யாரை சொல்லுவோம்? சேரர், சோழர், பாண்டியர். முத்தமிழ், முத்தமிழ் என்பது இயல், இசை, நாடகம். முக்கணி, முக்கணி என்பது மா, பலா, வாழை. முக்காலம் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இது அனைத்தும் தாங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு முறை ரிவிஷன் பார்த்துக்கோங்க. மூவேந்தர், சேரர், சோழர், பாண்டியர். முத்தமிழ் இயல், இசை, நாடகம். முக்கணி மா, பலா, வாழை. முக்காலம் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அடுத்ததாக நாமக்கல் கவிஞரின் படைப்புகளை பொருத்துக. சரியான விடைகளுடன். இசை நாவல்கள் மொத்தம் மூன்று, மொழிபெயர்ப்புகள் மொத்தம் நான்கு, புதினங்கள் ஐந்து, கவிதை தொகுப்புகள் பத்து. திரும்ப பாருங்கள், நாமக்கல் கவிஞர் படைப்புகள் எத்தனை என்று பார்க்கலாம். இசை நாவல்கள் அந்த படைப்பு வந்து மொத்தம் மூன்று, மொழிபெயர்ப்புகள் நான்கு, புதினங்கள் ஐந்து, கவிதை தொகுப்புகள் பத்து. அடுத்ததாக பொறுத்துக சரியான விடைகளுடன். இங்கே பாருங்கள், அடுத்ததாக ஆங்கில வார்த்தைக்கு நேரான தமிழ் வார்த்தை கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், ஆங்கில வார்த்தை என்ன இருக்குது? செக்கு, ஃபைல், விசா, பாஸ்போர்ட். அதற்கு நேரான தமிழ் வார்த்தை நம்ம பார்க்கலாம். செக் என்பது தமிழ் சொல் காசோலை. ஃபைல் என்பது தமிழ் சொல் கோப்பு. விசா என்பது தமிழ் சொல் நுழைவு இசைவு. பாஸ்போர்ட் என்பது தமிழ் சொல் கடவுச்சீட்டு. பொறுத்துக. அடுத்ததாக பொறுத்துக சரியான விடைகளுடன். நூல் மற்றும் நூல் ஆசிரியர்கள். இங்கே பாருங்கள், நூல் பெரிய புராணம், கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், தேம்பாவணி. அதற்கு நேராக சரியான ஆசிரியர்கள் எழுதியிருக்கோம். பெரிய புராணம் இந்த நூலின் ஆசிரியர் சேக்கிழார். கம்பராமாயணம் இதன் ஆசிரியர் கம்பர். சிலப்பதிகாரம் இதன் ஆசிரியர் இளங்கோவடிகள். தேம்பாவணி இதன் ஆசிரியர் வீரமாமுனிவர். மீண்டும் பாருங்க, நூல் மற்றும் நூல் ஆசிரியர்கள் பொருத்தணும்.
பெரிய புராணம் இதன் நூலாசிரியர் சேக்கிழார். கம்பராமாயணம் இதன் நூலாசிரியர் கம்பர். சிலப்பதிகாரம் இதன் நூலாசிரியர் இளங்கோவடிகள். தேம்பாவணி இதன் நூலாசிரியர் வீரமாமுனிவர். அடுத்ததாக பொறுத்துக சரியான விடைகளுடன். இதில் பாருங்க, பொருள் எழுதணும். கொடுத்திருக்கிற வார்த்தைக்கு பொருள் எழுதணும். மழலை என்பது பொருள் குழந்தை. மழலை என்றால் குழந்தை. எழில், எழில் என்றால் அழகு. முகில் என்றால் மேகம். முறவன் என்றால் வீரன். இங்க பாருங்க, அழகா இருக்கு. மழலை என்றால் குழந்தை, எழில் என்றால் மே அழகு, முகில் என்றால் மேகம், முறவன் என்றால் வீரன். அடுத்தாக பொறுத்துக மன்னர்கள் சரியான விடைகளுடன். சரியான விடை நம்ம கேள்விக்கு கேள்விக்கு உண்டான சரியான விடை தான் கொடுத்துருக்கோம். அனைத்து பொறுத்துகளும் பாருங்க. சேரர், சேரர் என்பதன் மன்னர் செங்குட்டுவன். சோழர், சோழருக்கு ராஜேந்திரன். பாண்டியர் குலசேகரன். பல்லவர் ராஜசிம்மன். மீண்டும் ஒரு முறை பாருங்க. சேரர் அதற்குண்டான மன்னவர் செங்குட்டுவன். சோழர் ராஜேந்திரன். பாண்டியர் குலசேகரன். பல்லவர் ராஜசிம்மன். இதுவரை பொறுத்துக நம்ம பார்த்தோம். இதே போன்று வேறொரு வினா விடைகளுடன் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.